வணக்கம். புதுவை மற்றும் தமிழக பகுதிகளில் பல்வேறு நிகழ்வுகளை காண்பதற்கு முன் தலைப்பு செய்திகளை பார்க்கலாம்.
நடைபயிற்சி சென்ற தலைமை ஆசிரியரிடம் ஏழு பவுன் நகை திருட்டு, கேரளாவை சேர்ந்த நபர் கைது. இறந்தவரின் உடலை சாலையின் நடுவில் வைத்து ஆர்ப்பாட்டம், உரிய இழப்பீடு வழங்க வலியுறுத்தல்.
இனி விரிவான செய்திகள். பத்து ரூபாய் நாணயங்களுடன் வேட்புமனு தாக்கல் செய்ய தயாராகும் சுயேட்சை வேட்பாளர்.
பத்து ரூபாய் நாணயங்களுடன் வேட்புமனு தாக்கல் செய்ய தயாராகும் சுயேட்சை வேட்பாளர். பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டு பல்வேறு கட்சிகள் தங்கள் வேட்பாளர்களின் பெயர்களை தற்போது அறிவித்து வருகின்றனர். இருந்தும் பிரதான கட்சிகளை சேர்ந்த வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்ய காலதாமதம் ஏற்பட்டுள்ளதால் புதுச்சேரியில் தேர்தல் பரபரப்பு ஏற்படாமல் உள்ளது. கிராம பகுதிகளில் தேர்தல் தொடர்பான எந்த அறிகுறியும் இல்லாமல் உள்ளது. இந்த நிலையில் சுயேட்சை வேட்பாளர் ஒருவர் முழுக்க முழுக்க பத்து ரூபாய் நாணயங்கள் அடங்கிய பையுடன் வேட்புமனு தாக்கல் செய்ய உள்ளார். கிருமாம்பாக்கம் பனங்காட்டு தெருவை சேர்ந்த காசிராஜன் மகன் ராமதாஸ் தற்போது முள்ளோடையில் உள்ள மதுபாரில் சப்ளையராக வேலை செய்து வருகிறார். இவர் தற்போது மூன்றாவது முறையாக பாராளுமன்ற தேர்தலுக்கு மனு தாக்கல் செய்ய உள்ளார். ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலிலும் போட்டியிட்டார். இதேபோன்று சட்டசபை தேர்தல்களிலும் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டிலிருந்து மூன்று முறை போட்டியிட்டுள்ளார். பத்து ரூபாய் நாணயங்கள் குறித்து கேட்டபொழுது பத்து ரூபாய் நாணயங்கள் செல்லாது என்று பலர் கூறி வருகின்றனர். சில கடைகளில் வாங்கவும் மறுக்கின்றனர். அரசு விநியோகித்த இந்த பத்து ரூபாய் நாணயங்களை அரசாங்கத்திடமே ஒப்படைக்கப் போகிறேன். இதனால் விழிப்புணர்வு ஏற்படும். இந்த நாணயங்களை நான் கடந்த ஐந்து ஆண்டுகளாக சேர்த்து வைத்து தேர்தல் துறையிடம் டெபாசிட் பணமாக அளிக்க உள்ளேன். எனவே புதுச்சேரியில் உள்ள அனைத்து மக்களும் அரசாங்கம் அறிவிக்கும் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்து பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று பொதுமக்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்வதாக அவர் தெரிவித்தார்.
நான் கிருமாம்பாக்கம் பேட்டை சேர்ந்தவன். என் பேர் கே ராமதாசு. நான் முன்னாடி பாராளுமன்றத்தில் ரெண்டு முறை போட்டியிட்டு இருக்கேன். ஒரு முறை எம்எல்ஏ ஏமன் தொகுதி எம்எல்ஏ பகுதிக்கு போட்டியிட்டு இருக்கேன். ஆகையால் இந்த முறை நான்காவது முறையாக பாராளுமன்றத்துக்கு நான் போட்டியிடுகிறேன். நான் அரசாங்கத்துக்கு கொடுக்க அரசாங்கத்தை அச்சடிக்கப்பட்ட பத்து ரூபாய் நாணயத்தை நான் டெபாசிட்டுக்காக பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை நான் இன்றைக்கு நான் கட்ட கட்ட உள்ளேன்.
காரைக்காலில் நடைபயிற்சிக்கு சென்ற தலைமை ஆசிரியையிடமிருந்து ஏழு பவுன் தங்கச் செயின் பறிப்பு.
காரைக்கால் சிவாஜிநகர் பகுதியை சேர்ந்தவர் தனலட்சுமி. இவர் தலைமை ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் இவர் கடந்த ஏழாம் தேதி காலை வழக்கம் போல் காரைக்கால் ரயில் நிலையத்தில் நடைபயிற்சி சென்று கொண்டிருக்கும் போது மர்ம நபர் முகத்தில் ரசாயன பொடியை தூவி தனலட்சுமி கழுத்தில் அணிந்திருந்த இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள சுமார் ஏழு பவுன் தங்க செயினை பறித்துக் கொண்டு தப்பிச் சென்றுள்ளார். இந்த சம்பவம் குறித்து காரைக்கால் நகர காவல் நிலைய காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து அருகில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கொண்டு தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தபோது கேரள மாநிலம் ஆலப்புழா மாவட்டத்தை சேர்ந்த மனோஜ் என்கிற நபர்தான் அந்த மர்ம நபர் என்பது தெரிய வந்தது. இதனையடுத்து நகர காவல் நிலைய காவல்துறையினர் ஆலப்புழா சென்று மனோஜை கைது செய்து அவர் திருடி சென்ற ஏழு பவுன் தங்க நகைகளை பறிமுதல் செய்து மனோஜை சிறையில் அடைத்தனர்.
திண்டிவனத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் முஸ்லிம் மக்கள் கழகத்தின் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
திண்டிவனத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் முஸ்லிம் மக்கள் கழகத்தின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முஸ்லிம் மக்கள் கழகத்தின் மாநில தலைவர் ஜைனுதீன் கலந்து கொண்டு நிர்வாகிகளிடையே சிறப்புரையாற்றினார். அப்போது பேசிய அவர், நாட்டு மக்களுக்கு கண் துடைப்பு போன்ற நலத்திட்ட உதவிகளை செய்து வருகின்ற திமுக அரசை அப்புறப்படுத்த வருகிற பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக தேமுதிக கூட்டணி வெற்றி பெற நாம் பாடுபட வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்தார். இந்த நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
எப்படின்னாக்கா விலைவாசி உயர்வு, நம்முடைய கூட்டணி கட்சி தேமுதிக, எஸ்டிபிஐ இன்னும் போன்ற கட்சிகளை.
முன்னூறு ஆண்டுகள் பழமையான காளியம்மன் கோவில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு இருநூறுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் முளைப்பாரி எடுத்தனர்.
தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டி நகரின் மையப்பகுதியில் அமைந்துள்ள காளியம்மன் கோவில் முன்னூறு ஆண்டுகள் பழமையானது. இக்கோவிலில் ஆண்டுதோறும் பங்குனி திருவிழாவின் மூன்றாம் நாளன்று நாற்பத்தி எட்டு நாட்கள் ஒரு மண்டல காலம் விரதம் இருந்த இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் முளைப்பாரி எடுத்து ஊர்வலமாக வந்து அம்மனுக்கு நேர்த்திக்கடன் செலுத்தினர். இந்த ஊர்வலமானது ஆண்டிப்பட்டி ஓடைத்தெரு பகுதியிலிருந்து கடைவீதி வழியாக மேலதாளம் முழங்க சென்று கோவிலை அடைந்தது. பின்னர் முளைப்பாரி எடுத்த இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் காளியம்மனை வழிபட்டு நேர்த்திக்கடனை செலுத்தினர்.
மரக்காணம் அருகே ஆலத்தூரில் இறந்து போன நபரின் உடலை சாலையில் வைத்து ஆர்ப்பாட்டம்.
மரக்காணம் அருகே ஆலத்தூர் கிராமத்தை சேர்ந்தவர் நாகப்பன். கட்டிட தொழிலாளியான இவர் கடந்த ஐந்து மாதங்களுக்கு முன்பு நடுக்குப்பம் அருகில் உள்ள ஒரு இடத்தில் கட்டிட வேலை செய்து கொண்டிருந்துள்ளார். அப்போது நாகப்பன் சிமெண்ட் மூட்டைகளை தூக்கி செல்லும் போது எதிர்பாராத விதமாக கீழே விழுந்துள்ளார். இதனால் அவருக்கு படுகாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் குறித்து அவரது உறவினர்கள் அப்போது மரக்காணம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்துள்ளனர். மேலும் நாகப்பன் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்துள்ளார். ஆனால் அவருக்கு படுகாயம் ஏற்பட்டதன் காரணமாக நடக்க முடியாத சூழ்நிலையில் வீட்டிலேயே இருந்துள்ளார். இந்த நிலையில் நாகப்பன் இறந்தார். இதனை பார்த்த அவரது உறவினர்கள் கட்டிட வேலை செய்த போது தவறி விழுந்த அடிபட்ட வீட்டின் உரிமையாளரிடம் இவருக்கு போதிய இழப்பீடு வழங்க வேண்டும் என கூறியுள்ளனர். அதற்கு அந்த இடத்தின் உரிமையாளர் உடனடியாக எந்த பதிலும் கூறாமல் அலட்சியமாக இருந்ததாக கூறுகின்றனர். இதனால் அதிர்ச்சியான நாகப்பனின் உறவினர்கள் அவரது உடலை ஆலத்தூர் சென்னை சாலையில் வைத்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதனை பார்த்த ஆலத்தூர் கிராமத்தில் உள்ள ஒரு சில முக்கிய பிரமுகர்கள் சம்பவ இடத்திற்கு வந்து சாலை நடுவில் இருந்த உடலை எடுத்து சாலையோரம் உள்ள புளிய மரத்தடியில் வைத்துவிட்டு தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தினர். இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் பரபரப்பான சூழல் ஏற்பட்டது.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
டாக்டர் ஆக வேண்டும் என்ற லட்சியம் உடையவரா நீங்கள்? நீட் எக்ஸாம் எழுதியும் நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்கலையேன்னு உங்களுக்கு கவலையா? கவலையை விடுங்க. நீட் மற்றும் ஜேஇ எக்ஸாம்ல சாதனை புரிய உங்களை நாங்கள் தயார் செய்கிறோம்.
எங்கள் ப்ரொஃபசர்ஸ் அச்சீவ் அகாடமியில் பயிற்சி பெற்ற மாணவர்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளில் ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் புகழ்பெற்ற மருத்துவமனைகளில் மருத்துவம் பயின்று வருகின்றனர்.
இந்த ப்ரொஃபஸர் சச்சின் நீட் அகாடமியில் ஸோ டெய்லி டெஸ்ட்லாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்பப்போ டவுட்ஸ்லாம் கிளியர் பண்ணுற மாதிரி இருக்கும். வீக்லி டெஸ்ட்டும் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
Well established classrooms and study materials prepared by experts. Classes taken by eminent professors. We ensure one hundred percent safety for the students.
பொதுவாகவே அகாடமிக் சென்டரில் ஒரு சில டீச்சர்ஸ் என்கரேஜ் பண்ணுவாங்க, ஒரு சில டீச்சர்ஸ் டிஸ்கரேஜ் பண்ணுவாங்க. ஆனால் ப்ரொஃபஸர் அச்சீவ் அகாடமியில் எல்லாருமே என்கரேஜ் தாங்க பண்ணுவாங்க, யாரையுமே டிஸ்கரேஜ் பண்ண மாட்டாங்க.
NEET and J E E crash courses. Admission going on. Professors Achieve Academy. Right place for real talents.
வாருங்கள், புதியதொரு எதிர்காலம் நம் கையில்.
Number fifty eight bar two, Koodapakkam main road, Villianur, Puducherry.
இப்பொழுது இண்டேன் சிலிண்டரில் உங்கள் வீட்டு ஸ்மார்ட் சமையலறைகளுக்கான ஸ்மார்ட் சிலிண்டர் அறிமுகம். இந்தியன் ஆயில் வழங்கும் எல்பிஜி இண்டேன் காம்போசிட் சிலிண்டர் தற்போது இந்திரா இண்டேனில் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. மேலும் இதன் சிறப்பம்சங்கள்: இது மூன்றடுக்கு கட்டுமானத்தை கொண்டுள்ளது. ஒரு blow moulded high density polyethylene inner லேயரால் ஆனது. நீங்கள் ஒரு கையால் தூக்கக்கூடிய குறைந்த எடை, பாலிமர் சுற்றப்பட்ட ஃபைபர் கிளாஸின் கலவை. அடுக்குடன் மூடப்பட்டிருப்பதால் துருப்பிடிப்பது, உங்கள் சமையலறையில் கரை பிடிப்பது மற்றும் கீறல்கள் ஏற்படாமல் தடுக்கிறது. சிலிண்டர் எல்பிஜி அளவை தெரிந்து கொள்ளும் வசதி. மாடுலர் கிச்சன் மற்றும் அபார்ட்மெண்ட்டுகளில் இருப்பவர்களுக்கு இது மிகவும் வசதியானது. தற்போது இந்திரா இண்டேனில் உடனடியாக கிடைக்கும். எல்பிஜி வாடிக்கையாளர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. பழைய வாடிக்கையாளர்கள் தங்களிடம் உள்ள பதினான்கு புள்ளி இரண்டு கிலோகிராம் சிலிண்டரை கொடுத்து Indane composite ten K G cylinder வாங்கிக் கொள்ளலாம். டென் கேஜி அளவுடைய ஒரு சிலிண்டர் வைப்பு தொகை ரூபாய் மூன்றாயிரத்தி ஐநூறு மட்டுமே. இந்த தொகையை திரும்ப பெற்றுக் கொள்ளும் வசதி உண்டு. உங்கள் வீட்டு ஸ்மார்ட் சமையலறைகளுக்கான smart Indane ten K G composite cylinder பெற்றுக்கொள்ள உடனே அணுகவும். இந்திரா இண்டேன் சர்வீஸ், எண் பதினெட்டு, ஆறாவது குறுக்கு தெரு, Jawahar Nagar, Puducherry. Phone zero four one three double two zero four seven two zero and double two zero six zero double eight. Cell nine zero nine five seven eight one triple eight, nine seven five zero nine one double three double eight மற்றும் nine four eight nine three double three double six eight.
செய்திகள் தொடர்கின்றன. திரௌபதி அம்மன் கோவில் கும்பாபிஷேகம், திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம்.
புதுச்சேரி மாநிலம் மண்ணாடிப்பட்டு கொம்யூன் மதகடிப்பட்டு அடுத்த கலிதீர்த்தால் குப்பம் பகுதியில் அமைந்துள்ள கலிதீர்த்த கலியுக வரத ஆஞ்சநேயர் ஆலயம், சீதா கோதண்டராமர் லக்ஷ்மணன் ஆலயம், திரௌபதி அம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதையொட்டி இருபத்தி இரண்டாம் தேதி மங்கள இசை, தேவதா அனுட்சை மற்றும் விக்னேஸ்வர பூஜையுடன் முதல் கால யாக பூஜையும், இரண்டாம் கால யாக பூஜை, மூன்றாம் கால யாக பூஜையும் நடைபெற்றது. இதனையடுத்து முக்கிய நிகழ்வாக கோவில்களில் உள்ள பரிவார மூர்த்திகளின் மூலவர்கள் மற்றும் விமான கோபுரங்கள் மற்றும் கொடிமரத்திற்கும் வேத சாற்று முறைப்படி புனித நீர் ஊற்றப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மணக்குள விநாயகர் கல்வி குழும தலைவர் தனசேகரன், பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள், ஊர் முக்கியஸ்தர்கள் மற்றும் பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
பத்திரமாக பார்த்துக் கொள்ளும்படி காவல்துறை சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
திண்டிவனம் அடுத்த ஜக்காம்பேட்டை சார் பதிவாளர் அலுவலகத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் பயன்படுத்தப்படும் வாக்கு எந்திரங்களில் சீல் வைக்கும் பணிகள் நடைபெற்றது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து பாதுகாப்போடு வாக்குப்பதிவு இயந்திரங்களை வாகனங்களின் மூலம் திண்டிவனத்தை அடுத்த ஜக்கம்பேட்டை சார் அலுவலகத்திற்கு கொண்டுவரப்பட்டது. பின்பு துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் அரசியல் கட்சியினர் முன்னிலையில் பாதுகாப்போடு இறக்கப்பட்டு வாக்குப்பதிவு இயந்திரங்களை வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த பாதுகாப்பு அறையில் வைத்து சார் ஆட்சியர் திவ்யா தலைமையில் சீல் வைக்கப்பட்டது. மேலும் வாக்குப்பதிவு இயந்திரங்களை பாதுகாக்க அறை முழுவதும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரமும் துப்பாக்கி ஏந்திய காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் அமர்த்தப்பட்டுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் துறை சார்ந்த அதிகாரிகள் மற்றும் அரசியல் கட்சியினர் உடனிருந்தனர்.
பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் பாமக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் ஆதரித்து தனது பிரச்சார பயணத்தை துவக்கினார்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த கோவடி கிராமத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவன தலைவர் மருத்துவர் ராமதாஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை முன்னிட்டு முதற்கட்ட பிரச்சாரமாக விழுப்புரம் பாராளுமன்ற பாமக வேட்பாளர் முரளி சங்கரை ஆதரித்து முதற்கட்ட பிரச்சார பயணத்தை துவக்கினார். மேலும் அவர் பேசுகையில், இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். ஜவஹர்லால் நேரு குடும்பம் மூன்று முறை பிரதமராக இருந்தார். அவருடைய மகள் இந்திரா காந்தி மூன்று முறை பிரதமராக இருந்தார். இப்போது நம்முடைய பாரத பிரதமர் மோடி இரண்டு முறை பிரதமராக இருந்தார். தற்பொழுது மூன்றாவது முறையாக பிரதமராக போகிறார். தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி கூட்டணி. இந்த வெற்றி கூட்டணி இந்திய அளவிலே பாராளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும். நாம் வெற்றி பெறுவோம். நம்முடைய பத்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள். இதில் பாமக கௌரவ தலைவர் ஜி கே மணி, தலைமை நிலைய செயலாளர் அன்பழகன், மாவட்ட செயலாளர் ஜெயராஜ், பாஜக மாவட்ட தலைவர் ராஜேந்திரன், பாஜக மாநில நிர்வாகி எத்திராஜ், திண்டிவனம் தொகுதி பொறுப்பாளர் சந்திரலேகா பிரபாகரன், சட்டப்புலிகள் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் சத்யராஜ் உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.
தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து முழுமையாக போராடி வருபவர். அது எந்த பதவிக்கும் செல்லாத மகத்தான.
சொந்தங்களோடு பேசுகிறேன் என்று மாவட்ட செயலாளருக்கு கட்டளையிட இது அர்த்தம் நானூறு நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும், நாம் வெற்றி பெறுவோம்.
வெறும் வீண் புழுகு புழுகு மூட்டைகளால மறைச்சு ஒரு உன்னதமான தலைவரை மறைச்சு வச்சிருந்தாங்க. ஆனா மோடி ஐயா அவர்கள் மேடை ஏறின உடனே டாக்டர் ஐயா அவர்கள் அப்படி கட் கட்டி தழுவி.
மீண்டும் தலைப்பு செய்திகள்.
நடைபயிற்சி சென்ற தலைமை ஆசிரியரிடம் ஏழு பவுன் நகை திருட்டு. கேரளாவை சேர்ந்த நபர் கைது. இறந்தவரின் உடலை சாலையின் நடுவில் வைத்து ஆர்ப்பாட்டம். உரிய இழப்பீடு வழங்க வலியுறுத்தல்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.